படித்தவன் எல்லாம் புத்திசாலியும் இல்லை, படிக்காதவன் எல்லாம் முட்டாளும் இல்லை என நடிகர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். சென்னை சேத்துப்பட்டில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரி பள்ளியின் சார்பில் பள்ளிகளுக்கு இடையிலான கலை நிகழ்ச்சி போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளிகளை சேர்ந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நடிகர் பிரசாந்த், நடிகை வித்யுலேகா ராமன், நியூஸ் செவன் தமிழ் இயக்குனர் வேல்முருகன், மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரி பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெபதாஸ் தினகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் பிரசாந்த், படித்தவன் எல்லாம் புத்திசாலியும் இல்லை, படிக்காதவன் முட்டாளும் இல்லை என கூறினார். மேலும் கோட் திரைப்படம் குடும்பங்கள் கொண்டாடும் அளவிற்கு இருக்கும் என தெரிவித்துள்ளார்.
ஸோ குழந்தைங்களோட படிப்பும் சரி, குழந்தைங்களை வந்து படிப்பு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன இருக்கோ அவங்கள என்கரேஜ் பண்ணுறது it's a needed much needed of the hour. So thank all the schools who send their children and also to M C C for having me as a chief guest. And ஸ்டூடெண்ட்டாக இருந்து இப்போ திரும்பி வந்து சீஃப் கெஸ்ட் வரும்போது அது ஒரு தனி பெருமை. அது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து லைஃப்பில் எல்லாருமே சக்சீட் பண்ணணும். இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வந்து எல்லா குழந்தைகிட்ட இருக்குது. ஸோ அந்த குழந்தைங்க மட்டும் அந்த டெக்னாலஜி ஒழுங்காக பயன்படுத்தி ஒரு ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் போனீங்கன்னா இப்போ உங்களுக்கு எதாவது தெரியணும்னா நம்ம டீச்சர்ஸ் கேட்கணும், லைப்ரரி போகணும். இன்றைக்கி அப்படி இல்லாமல் ஒரு மொபைல் ஃபோன்லேயே வந்து எல்லாமே இருக்குது. ஸோ it's in your, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் ஆகணும், நீங்கள் லைஃப்பில் எவ்வளோ சக்ஸஸ் ஆகணும் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. So to all the children, you are your leaders, you are your teachers, you are your guru. நீங்களே வந்து செல்ஃப் தாட் பண்ணிக்கிட்டு மிகப்பெரிய ஆளாகலாம். Your future's yours.